தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு காலகட்டத்தில் நாம் எதையோ நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிற பயணம் மட்டும் நமக்கு முக்கியம் இல்லை. எந்தெந்த விஷயத்திலெல்லாம் நமக்கு ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுது, நம்ம வாழ்க்கையை கடந்து போகிறதுக்கான வாய்ப்பை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு எங்கே தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப அதிசயமாக இருக்கும். நிறைய நம்ம நண்பர்களோடு பழகுகிறோம், பேசுகிறோம், அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் கேட்குறோம், பொருளாதாரத்துடைய நிலையை கேட்குறோம், என்ன படிக்கிறாங்க, எந்த ஸ்கூல் இருக்கிறாங்க, அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் நிறைய உறவுகளோட நம்ம உறவாடக்கூடிய விஷயங்கள் உண்டு. நிறைய உறவுகளோட உறவாடக்கூடிய விஷயங்கள். நாம் பார்த்த அளவில் பொருளாதாரம் ஒரு மனிதனை கண்டிப்பாக தீர்மானிக்கிறது, அதில் சந்தேகமே இல்லை. நம்ம எப்படி பார்த்தோம்னாலும் ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை தீர்மானிப்பதற்கு பொருளாதாரம் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கு. இந்த பொருளாதாரத்தில் இதை கடந்து போகிறதுக்கு, இந்த பிரச்சனையை நம்ம சரி செய்கிறதுக்கு, ஏதோ நம்ம ஒரு சிக்கலில் இருக்கோம், அந்த சிக்கலில் கடந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத தான் நம்ம தேடிட்டு இருக்கோம். ஒருத்தரும் கடவுள் ஏதோ ஒரு சிக்கல் நம்ம மாட்டி விட்டான் அல்லது ஒரு சிரமத்தில் மாட்டி விட்டான், அதை கடந்து போகிறதுக்கான வாய்ப்பு எங்கேயாவது இருக்கா அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமாக இருக்கும். வாழ்க்கையும் சரி, பொருளாதாரமும் சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நமக்கு இருக்கு. நான் பார்த்த அளவில் ஆயிரக்கணக்கான பேரோட கதைகளை கேட்கிற போது நம்ம மனசே கனத்துரும். வீட்டில் சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, பொருளாதாரம் இல்லைங்கிற வருத்தம். இன்னும் சில ஒரு படி மேலே போனோம்னா திருமணமாகி 10 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லை. இன்னும் சில பேர் எடுத்துட்டோம்னா தான் இருக்கேன், பாசமாக தான் இருக்கேன், ஆனால் எல்லாருமே என்னை பகை பாராட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. கடந்து வந்த பாதைகளை பற்றி நினச்சி பார்க்கும்போது மனசு கடுமையாக வலிக்குதுன்னு சொல்லக்கூடிய மக்கள்.
இந்த உலகத்தில் என்னுடைய உறவையும் என் சொந்தத்தையும் விட நான் எல்லார் மேலேயும் பாசமாக இருக்கேன், ஆனால் யாருமே என்னை புரிஞ்சுக்கலைன்னு சொல்லக்கூடிய தம்பிகள், தங்கைகள், தன் குழந்தை மீது அதிக பாசம் வச்சு வளர்த்தேன், அவங்கள உருவாக்கி விட்டேன், அவங்கள ஆளாக்கி விட்டேன், இன்றைக்கி எனக்கு சாப்பாடு கொடுக்கல, என்னை என்னன்னே ஏறிட்டு பார்க்கல, எனக்கு செலவுக்கு காசு தரல அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பா அம்மா, இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி நம்ம சமூகத்தில் ஒரு பெரிய அந்தஸ்தை பெறணும், ஒரு பெரிய லெவலுக்கு போகணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த அந்தஸ்தை பெறுறதுக்குரிய வாய்ப்பையும் பெரிய லெவலுக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பையும் பெறுவதற்கு நம்ம ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய பாதிப்புகள் இருக்குங்கிறத நம்ம யாராவது யோசிக்கிறோமா? அதை ஒரு நிமிஷம் நின்று யோசித்தோம் அப்படின்னா நம்ம குடும்பமும் சரி, நம்முடைய தலைமுறையும் சரி கஷ்டப்படவே படாது. ஒருத்தருக்கு பொருளாதாரத்தில் சிக்கல், ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை இருக்கு, ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கு. இது எல்லாவற்றையுமே தீர்த்து நம்ம ஜாதகமே கொடுத்துருது இல்லையா? நமக்கு இருக்கக்கூடிய தீர்மானிக்கிறது, தீர்மானிச்சு கொடுத்துருது. யாராவது இந்த தீர்மானத்தை பற்றி கவலைப்படுறோமா? நம்ம ஜாதகத்துக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத சரி பண்றதுக்கு யாராவது முயற்சி பண்ணியிருக்கோமா அப்படின்னா இல்லை. ஏதாவது ஈஸியா ஏதாவது பண்ணிடலாமா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஈஸியா பண்ணி ஜெயிச்சிடலாமான்னு யோசிக்கிறத விட நான் ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு வரேன், இதை கவனத்தில் எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும், பொருளாதார கஷ்டம் வருவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும், கடன் வருவதற்கான காரணம் என்ன நம்ம விலாவாரி அன்னைக்கு பார்க்க போகிறோம்.